Ambethkumar.
மாண்புமிகு பேரவைத் தலைவர் அவர்களே, மருத்துவம் மற்றும் மக்கள் நல்வாழ்வுத்துறை மானிய கோரிக்கையில் பேச வாய்ப்பளித்த மாண்புமிகு முதலமைச்சருக்கு நன்றியை தெரிவித்துக் கொண்டு, பொது உடைமை என்றால் காரல் மார்க்ஸ், தேசியம் என்றால் மகாத்மா காந்தி, திராவிடம் என்றால் தந்தை பெரியார். நம் திராவிட மாடல் ஆட்சியின் ஆணிவேர் சென்னை மாகாணம் என்ற பெயரை தமிழ்நாடு என்று மாற்றிய தமிழ்நாட்டில் என்றும் இருமொழி கொள்கைதான் என்று மாநில சுயாட்சி என்ற தத்துவத்தை அறிமுகப்படுத்தி நமக்கெல்லாம் கொள்கை என்பது வேட்டி போன்றது, பதவி என்பது துண்டு போன்றது என்ற கொள்கையை விளக்கமளித்த பேரறிஞர் அண்ணாவை வணங்குகிறேன். அண்ணா வழிவந்த முத்தமிழறிஞர் கலைஞர் எத்தனையோ தமிழ் இலக்கியங்கள் இருந்தாலும் அவருக்கு மிகவும் பிடித்த சிலப்பதிகாரம் கூறும் அரசியல் பேத்தோர்க்கு அறம் கூற்றாவதும் என்று கருத்துக்கேற்ப பாண்டிய நெடுஞ்செழியனைப் போல் ஆட்சி செய்யாமல் பூம்புகார் கண்ட மனுநீதி சோழனைப் போல நியாயமான நிறைவான ஆட்சி கண்ட முத்தமிழறிஞர் கலைஞரை போற்றி வணங்குகிறேன். போராட்ட களத்தில் எப்போதும் சிறந்தரவும் தயாராக இருக்கும் சிப்பாய், உடன்பிறப்புகளின் தற்பாரில் தண்ணீர் இல்லாத தளபதி, கோடிக்கணக்கான இதயங்களை மகுடமாக்கிய மகுடம் கொண்ட மகத்தான தலைவர், இந்தியாவின் ஆக சிறந்த முதல்வர், உலக தமிழின பிள்ளைகளுக்காக அயராது உழைக்கும் அன்பின் அப்பாவுக்கு முதல் வணக்கம். பூமியெங்கும் புன்னகைக்கும் புதையல் நீங்கள், உங்கள் வழி திசையிட்டும் நடக்கும் தமிழுக்கு ஒவ்வாத அனைத்தையும் நசிக்கின்ற பெருவிரல் தான் நீங்கள். உங்கள் அடிபணிந்து போராட உடனிருப்போம் என்று சூளுரைத்து எங்கள் அண்ணன் திராவிட நாயகர் மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சரை வணங்கி மகிழ்கிறேன். மாண்புமிகு பேரவைத் தலைவர் அவர்களே, எங்கள் தலைவரே இப்படின்னா இளந்தலைவர் எப்படி இருப்பார்? சேப்பாக்கத்திலிருந்து அவர் அடிக்கிற சிக்ஸர் தான், அதில் எத்தனை பேருக்கு அடிபடுவீங்க? அவர் காமராஜர் அரங்கத்தில் ஒரு கருத்து சொன்னால் பாராளுமன்றம் வரைக்கும் அலறுது. சட்டசபையில் பேசினாலே சகுனிகளுக்கும் அர்ஜுனர்களுக்கும் காய்ச்சல் வருது. பெரியாரின் துணிவும் அண்ணாவின் அறிவும் கலைஞரின் உழைப்பும் தலைவரின் தொலைநோக்கு ஒருங்கிணைந்த இளந்தலைவர் ஒவ்வொரு இரவுக்கும் விடியல் இருக்கிறது, ஒவ்வொரு இருளுக்கும் உதயம் இருக்கிறது. இன்னும் 100 ஆண்டுகளுக்கு இந்த மண்ணை பாசிஸ்டுகளிலிருந்தும் தலைமுறைகளின் நம்பிக்கையாய் சேப்பாக்கத்தின் செல்ல பிள்ளை ஆதிக்க நெறியோருக்கும் அதிகார வெறியோருக்கும் அச்சுறுத்தலாய் ஏழைகளின் இதய துடிப்பை உணர்ந்தவராய் அனுபவத்தின் முதியோராய் அறிவாற்றலின் செறிவாய் செயல்படும் அன்பு அண்ணன் நம் துணை முதல்வர் அவர்களை வணங்குகிறேன். மாண்புமிகு பேரவைத் தலைவர் அவர்களே, பேரவைக்கு பெருமை சேர்க்கும் மாண்புமிகு பேரவைத் தலைவர், மாண்புமிகு பேரவை துணைத் தலைவர் மற்றும் மாண்புமிகு அவை முன்னவர் நீர்வளத்துறை அமைச்சர் அவர்களுக்கும், எதிலும் வல்லவர் என் முத்தமிழறிஞர் கலைஞரால் பாராட்டப்பட்டவர், எதிலும் வல்லவர் எழுத்திலும் வல்லவர் என்று திராவிட நாயகர் மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்களால் பாராட்டப்பட்ட எங்கள் மண்ணின் மைந்தர் ஐயா மாண்புமிகு பொதுப்பணித்துறை நெடுஞ்சாலைத்துறை அமைச்சர் அவர்களுக்கு என் வணக்கம். மாண்புமிகு மக்கள் நல்வாழ்வுத்துறை அமைச்சர் மாசு அவர்களை நாங்கள் சென்னையின் கூகுள் தான் கூப்பிடுவோம். அந்த அளவுக்கு இங்கே சந்து பந்தெல்லாம் போய் மக்கள் பணி ஆற்றியவர்.
இன்றைக்கு தமிழ்நாட்டின் கூகுள் என சொல்ல வைக்கிற அளவுக்கு இந்த துறையில் சிறப்பாக செயல்படுகிறார். அவர் ஒரு மாரத்தான் வீரர். மக்கள் பணியிலும் அவரே அசராத அசராத மாரத்தான் வீரர் தான். அவருக்கும் வணக்கம். மாண்புமிகு கொறடா, மாண்புமிகு பேரவை உறுப்பினர்களுக்கும் என்பால் பாசமும் நேசமும் பற்றும் பரிவும் கொண்ட வந்தவாசி தொகுதி மக்களுக்கும் மாவட்ட கழக செயலாளர், ஒன்றிய கழக, நகர கழக, பேரூர் கழக, வட்ட கிளை கழக செயலாளர்களுக்கும் அன்பு உடன்பிறப்புகளுக்கும் எனது வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். மாண்புமிகு பேரவைத் தலைவர்களே, தமிழ்நாட்டிற்கு வழிகாட்டியதும் இந்தியாவிற்கு திசை காட்டியதும் நமது கழகம் என்றால் அது மிகையல்ல. இந்த வரலாற்று சிறப்புமிக்க தருணத்தில் நம் திராவிட மாடல் நாயகரின் திசை காட்டும் திட்டங்களை திரும்பி பார்ப்பது நம் அனைவரின் கடமை. மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்கள் மருத்துவ சேவையே மக்களின் சேவை என செயல்படுத்தி வரும் திட்டங்களில் மக்களை தேடி மருத்துவம், வருமுன் காப்போம், இன்னுயிர் காப்போம், நடப்போம் நலம் பெறுவோம், ஹெல்த் வாக், இதயம் காப்போம், சிறுநீரக பாதுகாப்பு, சமூக அளவிலான புற்றுநோய் கண்டறியும் பரிசோதனைகள், தொழிலாளர்களை தேடி மருத்துவம், மக்களை தேடி ஆய்வகம், பாதுகாப்போம், கருத்தரிப்பு மையம் ஆகிய மகத்தான திட்டங்களை தமிழ்நாட்டில் செயல்படுத்தி உலகமே உற்று நோக்கும்படி செய்துள்ளார்கள். மக்களை தேடி மருத்துவ திட்டம். மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்கள் 5/8/2021 அன்று கிருஷ்ணகிரி சாமணப்பள்ளியில் மக்களை தேடி மருத்துவம் திட்டத்தை தொடங்கி வைத்தார்கள். இத்திட்டத்தின் மூலம் 2 கோடி மக்கள் பயன்பெற்றுள்ளனர். இத்திட்டத்தில் தமிழ்நாடு அரசு சிறப்புற செயல்படுத்தியதற்கு அமெரிக்கா நியூயார்க் தலைநகரில் நடைபெற்ற 79வது ஐக்கிய நாடுகள் சபையின் போது ஐக்கிய நாடுகள் அமைப்பு United Nation Intelligence Task Force Award 2024 சர்வதேச விருது வழங்கப்பட்டுள்ளது. தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்களின் காலை உணவு திட்டம் இன்று உலக நாடுகள் பலவற்றில் செயல்படுத்துவதைப் போல இத்திட்டம் உலக நாடுகள் பின்பற்றக்கூடிய திட்டமாக மாறி தமிழ்நாடு அரசின் திட்டம் என்பதற்கு பதிலாக ஸ்டாலின் திட்டம் என்ற உலக நாடுகளில் பெயர் பெற்று வருகிறது. கலைஞரின் வருமுன் காப்போம். சேலம் மாவட்டம் வாழப்பாடியில் கலைஞரின் வருமுன் காப்போம் என்ற திட்டத்தை 29/9/2021 மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்கள் தொடங்கி வைத்தார்கள். இத்திட்டத்தின் கீழ் ஆண்டிற்கு 1250 மருத்துவ முகாம்கள் நடத்தப்பட்டு வருகின்றன. 17 சிறப்பு மருத்துவர்கள் மூலம் மருத்துவ சிகிச்சைகள், தொற்று நோய் மற்றும் தொற்றா நோய் பரிசோதனைகள் செய்யப்படுகின்றன. கடந்த 4 ஆண்டுகளில் 5179 முகாம்கள் நடத்தப்பட்டு 4.82 கோடி மக்கள் பயனடைந்துள்ளனர். இதயம் காப்போம். தமிழ்நாடு முழுவதும் இருதய நோய்களால் ஏற்படும் உயிரிழப்புகளை தடுக்கும் பொருட்டு கோயம்புத்தூர் மாவட்டம் மலுச்சம்பட்டி ஊராட்சியில் 27/6/2023 அன்று இதயம் காப்போம் என்ற திட்டம் தொடங்கி வைக்கப்பட்டது. 2286 ஆரம்ப சுகாதார நிலையங்களிலும் 8713 துணை சுகாதார நிலையங்களிலும் இத்திட்டம் செயல்படுத்தப்பட்டு வருகிறது. சிறுநீரகம் காப்போம் திட்டம். சிறுநீரக செயலிழப்பை ஆரம்ப நிலையிலே கண்டறியும் பொருட்டு சேலம் மாவட்டம் காடையம்பட்டியில் 10/7/2023 அன்று தொடங்கி வைக்கப்பட்டது. இத்திட்டத்தின் மூலம் 83.47 லட்சம் நபர்களுக்கு சிறுநீரக பரிசோதனை செய்யப்பட்டுள்ளன.
முதலமைச்சரின் விரிவான மருத்துவ காப்பீடு திட்டம். ஏழை எளிய மக்கள் உயர்தர மருத்துவ வசதி பெறும் வகையில் மாண்புமிகு முன்னாள் முதலமைச்சர் முத்தமிழறிஞர் கலைஞர் அவர்களால் 23/7/2009 அன்று முதலமைச்சரின் விரிவான மருத்துவ காப்பீட்டு திட்டம் தொடங்கப்பட்டது. இத்திட்டத்தின் மூலம் பதிவு செய்துள்ள குடும்பத்தினர் அரசு மற்றும் தனியார் மருத்துவமனையில் 5 லட்சத்திற்கான மருத்துவ செலவுகளை பெறலாம். இத்திட்டத்தின் மூலம் 2053 மருத்துவ மற்றும் அறுவை சிகிச்சைகளும், 8 உயர் சிகிச்சைகளும், 52 முழுமையான பரிசோதனைகளும், 11 தொடர் சிகிச்சைகளும் பெறலாம். இத்திட்டத்தில் கடந்த 4 ஆண்டுகளில் மட்டும் 17.79 லட்சம் புதிய பயனாளிகளாக சேர்க்கப்பட்டுள்ளனர். கோவிட் தொற்றினால் பெற்றோரை இழந்து ஆதரவின்றி தவிக்கும் குழந்தைகளுக்கு சிறப்பு அங்கீகார அட்டை 1315 நபர்களுக்கு வழங்கப்பட்டது. முதல்வர் மருந்தகங்கள். மக்களின் சுகாதார செலவுகளை குறைக்கும் வகையில் 1000 முதல்வர் மருந்தகங்கள் 2025 24 2ஆம் மாதம் அன்று மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்களால் தொடங்கி வைக்கப்பட்டது. இந்த மருந்துகளில் குறைந்த விலையில் மருந்துகள் விற்பனை செய்யப்படுகின்றன. சுகாதாரத்திற்கு முன்னுரிமை அளிப்பதற்காக முயற்சிகளில் இதுவும் ஒன்றாகும். மாண்புமிகு பேரவைத் தலைவர்களே, தீவிர சிகிச்சை பிரிவு கிரிட்டிக்கல் கேர் ICU. தமிழ்நாட்டில் எல்லா மருத்துவமனைகளிலும் தீவிர சிகிச்சை பிரிவு மாண்புமிகு முதலமைச்சர் அவர்களால் செயல்பாட்டுக்கு கொண்டு வரப்பட்டுள்ளது. இந்த பிரிவு அனைத்து வசதிகளையும் கொண்டது. ஏழ்மை நிலையில் உள்ளவர்களுக்கு இத்தகைய வசதி கிடைத்துள்ளது என்பது மிகப்பெரிய வரப்பிரசாதமாகும். மகப்பேறு மரணம் மெட்டர்னல் டெத். இந்தியாவில் கர்ப்பம் மற்றும் பிரசவம் காரணமாக ஏற்படும் இறப்புகளின் எண்ணிக்கை பல ஆண்டுகளாக மிக அதிகமாக இருந்தது. 1 லட்சம் தாய்மார்கள் கர்ப்பம் அடைந்தால் அவர்களின் இறப்பு எண்ணிக்கை 90ஆக இருந்தது. இதனை 43ஆக குறைக்க வேண்டும் என்று இலக்கு நிர்ணயம் செய்யப்பட்டது. ஆனால் தமிழ்நாட்டில் இலக்கிற்கு கீழே 39ஆக தற்போது இருக்குது என்பது தமிழ்நாட்டின் மருத்துவமனைக்கு சாதனையாகும். கல்லீரல் மாற்று அறுவை சிகிச்சை. நமது உடலில் கல்லீரல் இரண்டாவது பெரிய உறுப்பான கல்லீரல் பாதிக்கப்படும் போது பலவித நோய்கள் ஏற்பட்டு உடல்நிலை மோசமாகும் நிலை ஏற்படும். கல்லீரல் மாற்று அறுவை சிகிச்சை செய்ய 30 லட்சம் முதல் 70 லட்சம் வரை தனியார் மருத்துவமனை செலவு செய்ய நேரிடும். ஏழைகளின் நிலையை உணர்ந்த மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்கள் கல்லீரல் மாற்று அறுவை சிகிச்சையை அரசு மருத்துவமனைகளில் செய்ய வழிவகை செய்தார். இதுவரை ராஜீவ்காந்தி அரசு மருத்துவமனையில் 15 நபர்களுக்கும், ஸ்டான்லி மருத்துவமனையில் 101 நபர்களுக்கும் கல்லீரல் மாற்று அறுவை சிகிச்சை செய்யப்பட்டுள்ளது. எலும்பு மஜ்ஜை மற்றும் மாற்று சிகிச்சை குழந்தைகள் உள்பட 143 அறுவை சிகிச்சைகள் செய்யப்பட்டு ஏழைகளுக்கு பயன்பெற்றுள்ளனர். இத்தகைய சிகிச்சை தனியார் மருத்துவமனை 30 லட்சம் முதல் 50 லட்சம் வரை செலவாகும். சிறுநீரக மாற்று அறுவை சிகிச்சை. சிறுநீரக மாற்று அறுவை சிகிச்சை என்பது சிறுநீரக நோயால் பாதிக்கப்பட்ட ஒரு நோயாளிகளுக்கு சிறுநீரகத்தை உறுப்பு மாற்று அறுவை சிகிச்சை செய்வதாகும். இந்த சிகிச்சை தனியார் மருத்துவமனையில் மட்டுமே செய்யப்பட்டு வந்தது. இதற்காக செலவினம் 30 லட்சம் முதல் 50 லட்சம் வரை தனியார் மருத்துவமனையில் செலவாகும். ஏழைகளுக்கு எட்டாக்கனியாக இருந்த இந்த சிகிச்சை தற்போது அரசு மருத்துவமனையிலும் இச்சிகிச்சை செய்யப்படுகிறது.
இதுவரை ஸ்டான்லி கீழ்ப்பாக்கம் மருத்துவமனையில் 1600க்கும் மேற்பட்ட சிகிச்சைகள் செய்யப்பட்டு ஏழை மக்கள் பயனடைந்துள்ளனர். தேசிய முதியோர் மருத்துவமனை Guindy, national old age hospital, முதியோர்களுக்கு பிரத்யேகமாக சிகிச்சை அளிக்க வேண்டும் என்பதற்காக மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்கள் தேசிய முதியோர் மருத்துவமனையை சென்னை கிண்டியில் அமைத்துள்ளார். இத்தகைய மருத்துவமனை இந்தியாவிலே 2 மட்டுமே உள்ளது என்பது குறிப்பிடத்தக்கது. பள்ளிகளில் செவிலியர் நியமனம். மாண்புமிகு பேரவைத் தலைவர்களே, மேலை நாடுகளில் மருத்துவத்துறையையும் கல்வித்துறையையும் இணைந்து பள்ளிக்கூடங்களில் ஒரு செவிலியர் நியமனம் செய்யப்பட்டுள்ளனர். அந்த செவிலியர்கள் பள்ளி மாணவர்களுக்கு தேவையான மருத்துவ உதவிகளை செய்து வருகின்றனர். அதே போல தமிழ்நாட்டில் உள்ள அனைத்து பள்ளிகளிலும் ஒரு செவிலியர் நியமனம் செய்ய முன்வர வேண்டும். இதனால் பள்ளிக்கூடங்களில் விடுமுறை எடுக்கும் மாணவர்களின் எண்ணிக்கை வெகுவாக குறைய வாய்ப்புள்ளது. இத்திட்டம் இந்தியாவிற்கே ஒரு முன்னோடி திட்டமாக அமையும். மாண்புமிகு பேரவைத் தலைவர், இதுவரை தமிழ்நாடு அரசு 811 விருதுகள் பெற்றுள்ளது. திராவிட மாடல் அரசு பொறுப்பேற்ற பிறகு 742 விருதுகள் பெற்றுள்ளன. நாடு என்பது நாடா வளர்த்தன என்ற திருக்குறள் கேற்ப நம் இணை எதிரிகள் Stalin is more dangerous than Karunanidhi என்று புலம்புகின்றனர். கிண்டியில கலைஞர் நூற்றாண்டு பல்நோக்கு சிறப்பு மருத்துவமனை எய்ம்ஸ் ஹாஸ்பிட்டலை விட உயர்தரமான வசதிகளோட நாங்கள் கட்டி முடிச்சிட்டோம். இந்தியாவில் கர்ப்பப்பை கேன்சரால் 8 நிமிஷத்துக்கு ஒரு பெண் உயிரிழக்கிறாங்கன்னு சொல்றாங்க. அந்த நோய்க்கான இலவச தடுப்பூசி வழங்கும் திட்டம், இன்னுயிர் காப்போம் விபத்தில் சிக்குவோருக்கு 48 மணி நேர இலவச சிகிச்சையோடு 5 அம்ச திட்டம். திட்டம் தீட்டுவது மட்டுமல்ல, செயல்படுத்துவது மட்டுமல்ல, அது கடைசி பயனாளிகள் வரைக்கும் போய் சேர்கிறதா என்று கண்காணிக்கிற பொறுப்பை மிக தீவிரமாக செய்கிறது மக்கள் நல்வாழ்வுத்துறை. இந்த திட்டங்களால் பல லட்சம் பயனாளிகள் பயனடைந்து வருகிறார்கள். இது மன்னராட்சின்னு சொல்றாங்க. திமுக அளவுக்கு ஜனநாயகபூர்வமான இயக்கம் உலகத்திலேயே கிடையாது. தன்னுடைய தத்துவத்தால், தியாகத்தால், அன்பால், செயல்களால் ஒவ்வொரு வீட்டுக்குள்ளேயும் மக்களின் இதயத்துக்குள்ளேயும் போய் மக்களின் நம்பிக்கையை பெற்ற ஜனநாயக இயக்கம். யாதும் ஊரே யாவரும் கேளீர் என்ற கணியன் பூங்குன்றனார் வாக்குகள் போல எல்லாருக்கும் எல்லாம் என்ற உயர்ந்த தத்துவத்தை உலகத்திற்கே உணர்த்துகின்ற மாபெரும் இயக்கமான திராவிட முன்னேற்ற கழக குடும்பத்தின் தலைவரும் முதலமைச்சருமான எங்கள் தளபதி அவர்களை வணங்கி என் உரையை நிறைவு செய்கிறேன். பேரவைத் தலைவர் அவர்களே, எங்கள் வந்தவாசி சட்டமன்ற தொகுதியின் கோரிக்கைகள் 17/2/2021 அன்று உங்கள் தொகுதியில் ஸ்டாலின் என்ற நிகழ்ச்சியில் எதிர்க்கட்சி தலைவராக இருந்தபோது கழக ஆட்சி பொறுப்பேற்றவுடன் அரசு பாலிடெக்னிக் கல்லூரிகள் வந்தவாசியில் அமைக்கப்படும் என்று மகிழ்ச்சிகரமான அறிவிப்பை தந்தார்கள். அந்த அறிவிப்பை நிறைவேற்றி தரும்படி கேட்டுக்கொள்கிறேன். திருவண்ணாமலை மாவட்டம் வந்தவாசி வட்டம் 148 வருவாய் கிராமங்களிலும் 2 பேரூராட்சிகளையும் ஒரு நகராட்சிகளையும் உள்ளடக்கிய ஒரு வட்டம். அந்த மிகப்பெரிய வட்டத்தை பிரித்து பெரணமல்லூர் பேரூரை தலைமையிடமாக கொண்டு ஒரு புதிய வட்டம் உருவாக்கிட வேண்டும். வந்தவாசி நகராட்சி மொத்தம் 24 நகர வார்டுகள் உள்ளன. அந்த 24 வார்டுகளும் தினசரி தண்ணீர் பற்றாக்குறை உள்ளது. ஆகவே அங்கே ஒரு 15 லட்சம் லிட்டர் கொள்ளளவு கொண்ட நீர்த்தேக்க தொட்டியை அமைத்து 24 வார்டுகளிலும் சராசரியாக தினசரி தண்ணீர் குடிநீர் தண்ணீர் வழங்க கேட்டுக்கொள்கிறேன். அது மட்டுமல்ல, பெரணமல்லூருக்கு ஒரு ஒழுங்குமுறை விற்பனை கூடம் அமைத்து தர வேண்டும் என்று கேட்டுக்கொள்கிறேன். மாண்புமிகு பேரவைத் தலைவர், மீதமுள்ள கோரிக்கையை நான் படித்ததாக கூறி நிறைவேற்ற பதிவு செய்யும்படி கேட்டுக்கொண்டு விடைபெறுகிறேன். நன்றி.